பக்தி வளர்த்த தமிழ் ஆண்டாளின் திருப்பாவை. இன்றைய பாடல் இருபத்தி மூணு. மாரி மலைமுழஞ்சில். மாரி மலைமுழஞ்சில் மண் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா புலே நீ பூவை பூவண்ணா உன் கோவிலின்றி இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிம்மாசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். இந்த பாடலிலே திருவாய்ப்பாடி பெண்கள் கண்ணனை புகழ்ந்தும் அவனுடைய வீர தீர செயல்களை விளக்கமாக எடுத்துரைத்தும் அவனுடைய மனைவியாகிய நப்பின்னையை நயந்து வேண்டிக் கொண்டும் இவ்வாறு பலவாறாகவும் கண்ணனை துயிலிருந்து எழுப்ப பலவேறு வகையான முயற்சிகளை செய்து கொண்டார்கள். இப்பொழுது அவனை துயில் உணர்த்துவதன் காரணத்தை விண்டிருப்பதாக இந்த பாசுரம் அமைந்துள்ளது. நல்ல மழைக்காலம், ஆண்மையுள்ள சிங்கம் ஒன்று மலைக்குகையில் படுத்து உறங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த சிறப்புடைய சிங்கமானது உறக்கம் தெளிந்து தீப்பொறி பறக்கும் தன் கண்களை விழித்து பிடர்மயிர்களை பொங்கும்படி எல்லா பக்கமும் திரும்பி பார்த்து சோம்பல் முறித்து தன் பெருமை தோன்ற நிமிர்ந்து அக்குகை நின்று வெளிப்பட்டு கம்பீரத்தோடும் நடந்து வருகிறது என்று சிங்கம் ஒன்று தான் வாழும் குகையிலிருந்து தூக்கத்திலிருந்து விழுந்து எழுந்து வருவதனை எழுந்து வரும் காட்சியினை கோதை நாச்சியார் தாம் அருகிலிருந்து பார்த்ததைப் போல் அப்படியே வர்ணித்துள்ளார். ஒரு பெண் கவிஞர் ஆண்டாள் எவரும் அருகில் காண முடியாத மலைக்குகைக்குள்ள நடைபெறும் ஒரு காட்சியினை மாட்சிமைப்பட வர்ணித்திருப்பது உளம் உவந்து பாராட்டத்தக்கது. இந்த சிங்கத்தின் சிறப்பு காட்சியினை திருவாய்ப்பாடி பெண்கள் கூறுவதற்கு ஒரு காரணம், கண்ணனும் அவ்வாறே புறப்பட்டு வர வேண்டும் என்று வேண்டிக் கொள்வார் போல் இச்சிங்க வர்ணனையை முன்வைக்கிறார்கள். கண்ணனே, காயாம்பு வண்ணனே, உன்னுடைய இத்திருக்கோவிலிருந்து சிங்கம் எவ்வாறு தன் குகையிலிருந்து ஆண்மை போங்க புறப்பட்டதோ அதுபோல் நீயும் நாங்கள் இருக்கும் இடத்திற்கு எழுந்தருளி வேலைப்பாடுகள் மிக்க சிறப்பு மிக்க இந்த சிம்மாசனத்தில் வீற்றிருந்து ராஜகம்பீரத்துடன் நீ வீற்றிருந்து நாங்கள் வந்த காரியத்தை கேட்டு ஆராய்ந்து எங்களுக்கு அருள் பாவிப்பாயாக என்று கேட்டுக்கொள்கிறார்கள். ஆய்ச்சியர் குடிப்பெண்கள் தங்கள் குறையை கேட்க வேண்டும் என்று கண்ணனிடம் கூறுகிறார்களே ஒழிய தங்கள் குறை என்னதென்று வெளிப்படையாக இல்லாவிட்டாலும் குறிப்பாக கூட கூற முற்படவில்லை என்பது தெரிய வரும். பூவை பூவண்ணா உன் கோவில் இன்று இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிம்மாசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாய் என்று பாடுகிறார்கள். இறைவனுக்கு தெரியாததா நான் எந்த காரணத்துக்காக உன்னை நான் பிரார்த்திக்கிறேன்? என்னுடைய குறை என்பதை நீ அறிய மாட்டாயா? கண்ணனே, நீ என் குறையை தீர்த்து வைப்பாய். கண்ணனே மணிவண்ணனே, கண்ணா ஓ மணிவண்ணா, நாராயணா ஓ மணிவண்ணா, வாராய் என் ஆரிடரை திராய் என்பது போல் அந்த ஆதிசேஷன் நாகம் கஜேந்திரன் அழைத்த போது ஓடி வந்தவன் அல்லவா? அதே போல் என் குறையை தீர்க்க சீரிய சிம்மாசனத்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோ என்று பாடுகிறார்கள். ஆட்சியர்கள் மலைக்குகையில் பதியும் சிங்கத்தை விழித்தெழுந்து கம்பீரத்துடன் புறப்பட்டு வெளிவருவது போல் யசோதை வளர்க்கும் இளஞ்சிங்கமும் தன் இருப்பிடத்தை விட்டு புறப்பட்டு வர வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறார்கள். நாமும் இந்த திருப்பாடலை பாடி எல்லாம் வல்ல அந்த நாராயணனை நம்மை காக்க வர வேண்டும் என்று அவனை அழைப்போம். அவன் நம்மளை ரட்சிக்கட்டும் என்பதை மனமாற பிரார்த்திக் கொள்கிறோம். அவன் அருள் இருந்தால் எதுதான் நடக்காது. அவனிடத்தில் நாம் சரணாகதி அடையும் போது எல்லா விதமான நம்மளுடைய துன்பங்களும் போய்விடும். இறைவன் நாராயணன் நம நாராயணனே நமக்கே பறை தருவான் என்பது போல் அந்த நாராயணனை சரணாகதி அடைவோம். வாழ்வில் மேன்மை பெறுவோம். வாழ்க வளமுடன். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.